அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் குரூப் 2 எக்ஸாம்ஸை முடிச்சுட்டு கீயை ஒரு சில இன்ஸ்டியூட்டோட கீயை செக் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த கீயை செக் பண்ணும்போது இது முக்கியமாக இந்த வீடியோ எதுக்காக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான். அதாவது பொதுத்தமிழை தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? இவங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தது, இவர்களுடைய தரம் எப்படி இருந்தது, ஃபஸ்ட்டு குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்சிமமே இலக்கணம் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்மளுக்கு அதிகபட்சமாகவே எத்தனை தான் கேட்பாங்க அப்படின்னா ஒரு 25 கேள்விகள் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? 25லேருந்து ஒரு 30 கேள்விகள், அதிகபட்சமாக 30 வரைக்கும் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த முறை இலக்கணத்திலிருந்து மொத்தம் எத்தனை கேள்விகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மொத்தம் 41 கேள்விகள் அப்படின்றது இலக்கணத்திலேருந்து இடம்பெற்றிருக்கு. இந்த 41 அப்படின்றது 10th வரைக்கும் முடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஓகேங்களா? அந்த இலக்கணம் முக்கியமான இலக்கணம் அதில் ஒன்று, இந்த யானை இப்படி இருந்தது, குரங்கு இப்படி இருந்தது, இது என்ன உவமை, மெய் உவமையா, வடிவமா, உருவமா அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழிலிருந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து இலக்கியம், ஓகேங்களா? இலக்கியம் வந்து 28 கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து மோரோரல் சேம் தான், ஓகேங்களா? அதிகமாக வந்து சிறப்பு தமிழுக்கு போகலை, இலக்கணம் தாண்டி இலக்கியம் அப்படின்றது 10த்துக்குள்ளேயே முடிச்சுட்டாங்க. அடுத்து உரைநடை அப்படின்றது 31 கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ரைட். இதுதான் வந்து குரூப் 2 2A நடந்த தேர்வுகளில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் இப்படி தான் இருந்தது, ஓகேங்களா? ரைட். இதிலிருந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ எழுதின டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, சார் நான் யாரை கேட்டாலும் இங்கிலீஷ் மீடியம் பசங்களை யாரை கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 95 என்னால் ஈஸியாக போட்டுற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க்கை கேட்டிங்கன்னா எனது 80 தான் வருது, 85 தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 95 போடுற மாதிரி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 80 to 90க்குள்ளே தான் நம்மளால் போட்டிருக்க முடியும், ஓகேங்களா? ரைட். அதிகபட்சம் ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க, சிறப்பு தமிழ் எல்லாமே படிச்சிருக்காங்க, ஒரு சில இன்ஸ்டியூட்டோடைய மெட்டீரியல் படிச்சிருக்காங்க, 6th to 12th வரைக்கும் நியூ புக் படிச்சிருக்காங்க, 6th to 12th வரைக்கும் ஓல்டு புக் படிச்சிருக்காங்க அப்படின்னா மட்டும் தான் அந்த 90 டச் பண்ண முடியும், ஓகேங்களா? இந்த 95 எல்லாம் போடுறவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தன், ஓகேங்களா? ரைட், அவ்வளோதான். இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய யதார்த்தமான தன்மையும் கூட, ரைட். அடுத்து பாருங்க, இந்த மாதிரி கேட்கலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஓகேங்களா? இப்போ இங்கிலீஷ் மீடியம் படித்த பையனுக்கு 95 மதிப்பெண் எடுக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் ஸ்டாண்டர்டும், தமிழ் மீடியம் படித்த பையனுக்கு ஒரு 80 to 90 தான் போடுற மாதிரி ஒரு கொஸ்டின் ஸ்டாண்டர்டும் இருக்குது அப்படின்னா எத்தனை கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு அடி வாங்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 10லிருந்து 15 கேள்விகள் அப்படின்றது இங்கிலீஷ் மீடியத்துக்கும் தமிழ் மீடியத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இதை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா நாம் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வைக்கிறோம், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எஸ்எஸ்சி பேங்கிங் அவங்களுக்கெல்லாம் ஷிஃப்ட் கணக்காக வந்து நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து எக்ஸாம்ஸ் ஈஸியாக இருக்கும், ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நார்மலைசேஷன் அப்படின்ற ஒரு மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? நார்மலைசேஷன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்த ஈஸியாக கேட்ட கொஸ்டின்ஸுக்கு எத்தனை மதிப்பெண் எடுக்கணும், கஷ்டமாக கேட்ட கொஸ்டின்ஸுக்கு எத்தனை மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி இதுதான் மையப்புள்ளி. ஓகேங்களா? ரெண்டு பேரும் இத்தனை மார்க் எடுத்திருந்தா சேஃப் ஜோன் அப்படின்ற மாதிரி ஒரு நார்மலைசேஷன் அப்படின்ற கட் ஆஃப் லெவலில் கிரெடிட் பண்ணாங்கன்னா தான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு நீதியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அதை மட்டும் டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க, இல்லை புதுசாக அவங்களுக்கு இது புதுசு தான். ஓகேங்களா? நார்மலைசேஷன் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சிக்கு ரொம்ப புதுசு தான். ஓகேங்களா? அதை மட்டும் டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஸ்கூல் புக் வைஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஓல்டு புக் நியூ புக், இதுதான் அதனுடைய மெத்தட். ஓகேங்களா? ஸ்கூல் புக்லேருந்து இப்படி தான் கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்லேருந்து நியூ புக்லேருந்து அதிகமான வினாக்கள் எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா நியூ புக்கு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த புதுசாக படிக்க வர்றவங்க, சார் நான் இப்போ தான் வந்து டிஎன்பிசிக்குள்ளேயே என்டர் ஆகிறேன், ஓகேங்களா, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா ஒரு சில இன்ஸ்டிடியூஷனில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நியூ புக்கை மட்டும் படிங்க, 90க்கு மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மெத்தடெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது டிஎன்பிஎஸ்சி கிட்ட. ஓகேங்களா? நீங்கள் ஓல்டு புக்கையும் படிக்கணும், நியூ புக்கையும் படித்தா மட்டும்தான் உங்களால் எத்தனை போட முடியும் அப்படின்னா 95 மதிப்பெண்கள் அப்படின்றது சாத்தியமும் கூட. ஓகேங்களா? ரைட். அப்போ என்னென்ன படிக்கணும்? 6th, 7th, 8th, 9th, 10th. ஓகேங்களா? Old book plus new book ரெண்டையுமே படித்தாதான் 95 அப்படின்றது சாத்தியமான மதிப்பெண்களாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து இந்த 6th to 10th வரைக்கும் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது new book 6th to 10th, அதுக்கப்புறம் old book 11th 12th, new book 11th 12th. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் முக்கியமாக இந்த டிஎன்பிஎஸ்சியில் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு. ஓகேங்களா? ரைட். அதையெல்லாம் தாண்டி 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புத்தகம் சிறப்பு தமிழிலிருந்து மொத்தம் 7 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 7 கேள்விகளில் 2 கேள்விகள் அப்படின்றது இலக்கியத்திலிருந்தும் மீதி 4 கேள்விகள் அப்படின்றது இலக்கணத்திலிருந்து கேட்டிருக்காங்க. ரைட். இதுதான் மொத்தம் 7 கேள்விகள். ஓகேங்களா? 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழிலிருந்து 6 கேள்விகளும் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழிலிருந்து 1 கேள்விகள். அப்போ நம்ம புதுசாக வரவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல 12th வந்துடணும். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஃபீல்டில் இருக்கேன், 1 இயர் படிச்சிருக்கேன், 1.5 இயர் படிச்சிருக்கேன் அப்படின்னா முதல்ல எடுத்தோடனே பழைய மாதிரி 6th to 6th முடிச்சுட்டு 7th முடிச்சுட்டு அப்படியெல்லாம் போகாதீங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கிற டைமில் சிறப்பு தமிழை முதல்ல எடுங்க. சிறப்பு தமிழ் எடுத்து 11th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நியூ புக் 11th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு இப்படி நீங்கள் மேலேருந்து கீழே வந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக கவர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ரைட். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸை பற்றியோ இல்லை வேற ஏதாவது தமிழ் கொஸ்டின்ஸை பற்றியோ சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான விளக்கம் கொடுக்கப்படும். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.